இந்தியாவிலிருந்து வந்த ராகுல் என்ன சிறுவன் அமெரிக்காவில் இருக்கும் தனது உறவினர் சாமை பார்க்க வந்திருந்தான். அவன் மிகுந்த உற்சாகத்துடன் சாமை சந்தித்தான். ஏனெனில் அவன் அமெரிக்காவிலே முதல் முறையா வந்திருந்தான். ஒரு தெளிவான இரவில் சாம் ராகுலை நகர விளக்குகளில் இருந்து வெகு தொலைவில் ஒரு பரந்த திறந்த வெளிக்கு அழைத்து சென்றான். இருவரும் நடந்து செல்லும் போது இரவு வானத்தின் அழகை ரசித்தனர். வானத்தை பார்த்து ராகுல் வியந்தான். எவ்வளவு நட்சத்திரங்கள்! அவன் இதுவரை இவ்வளவு நட்சத்திரங்களை ஒரே நேரத்தில பார்த்ததில்லை. இவ்வளவு நட்சத்திரங்களை நான் இதுக்கு முன் பார்த்ததில்லை. இது மிகவும் அற்புதமாய் இருக்குது.
சாம் சிரித்தான். அவன் ராகுலின் மகிழ்ச்சியை பார்த்து மகிழ்ந்தான். இங்கு வெளிச்சம் குறைவா இருப்பதால் அதிக நட்சத்திரங்களை பார்க்க முடியும். அவன் மேல் நோக்கி சுட்டி காட்டினான். நீங்க இங்கு பார்க்கும் ஒவ்வொரு நட்சத்திரமும் ஒரு சூரியன் போனது என்னான் சாம். வானத்தில் அந்த மங்கலான வெளிச்சப்பட்டைய பார்க்கிறையா? அதுதான் பால்வெளி, நமது பால்வெளி மண்டலம். இது நமது விண்வெளியின் ஒரு சிறிய பகுதி மட்டுமே.
ராகுல் மந்திரம் முடிந்தான். அவன் இதுவரை இவ்வளவு அழகான வானத்தை பார்த்ததில்லை. அவன் எப்போதும் விண்வெளியில் மிகுந்த ஆர்வம் கொண்டிருந்தான். அவன் பல புத்தகங்களை படிச்சிருந்தான் மற்றும் பல ஆவணப்படங்களை பார்த்திருந்தான். இப்போது இந்த இருண்ட வானத்தின் கீழ் அது எப்போதையும் நெருக்கமாக உணர்ந்தது. அவன் விண்வெளியின் ஒரு பகுதியாக உணர்ந்தான். அந்த சிறிய மின்னும் விஷயங்கள் எல்லாம் என்னவென்று தெரியுமா? சாம் விளையாட்டா கேட்டான். அவன் ராகுலின் அறிவை சோதிக்க விரும்பினான்.
நிச்சயமா. மேலே இருக்கும் அதிசயங்களை பத்தி மேலும் அரிய ஆர்வத்துடன் ராகுல் பதிலளித்தான். அவன் ஒவ்வொரு நட்சத்திரத்தையும் ஆர்வமா கண்டு கொண்டிருந்தான். வானில பிரகாசமா மின்னும் ஒரு புள்ளியை நோக்கி சாம் சுட்டி காட்டினான். அது என்ன என்று ராகுல் கேட்டா. சாம் சிரித்துக்கொண்டு, அது ஒரு நட்சத்திரம், நமது சூரியனை போலவே. ஏன்னா?
ராகுல உற்று பார்த்தான். நட்சத்திரங்க எப்போதும் இவ்வளவு பிரகாசமா இருக்குமா என அவன் ஆச்சரியமா கேட்டான். இங்கிருந்து பார்க்கும்போது அது மிகவும் சிறியதாக தெரிகிறது என்ன ராகுல்?
ஏனென்னால அது மிகவும் மிக தொலைவில் இருக்குது என்று சாம் விளக்கினான். நாம் பார்க்கும் ஒளி பல லட்சம் ஆண்டுக்கு முன்பு வெளியேற்றப்பட்டது. நட்சத்திரங்கள் என்பது சூடான வாயுக்களால் ஆன மாபெரும் பந்துகள் என்னான் சாம். அவை அணுக்கரு இணைவு மூலம் ஒளி மற்றும் வெப்பத்தை உருவாக்கின்றன. இது அவற்றை பிரகாசமாக்குது. எல்லா நேரங்களிலும் நடக்கும் ஒரு பெரிய வெடிப்பை போல என்னான் சாம்.
வா என ராகுல. அவனது கண்கள் பிரகாசமா. ஒரு நட்சத்திரத்தின் அபரிமிதமான சக்தியை கற்பனை செய்துட்டு ராகுல் வியந்தான். எல்லா நட்சத்திரங்களும் ஒரே மாதிரியானையா என அவன் கேட்டான்.
உண்மையில் இல்லை சாம் பதிலளிச்சான். நட்சத்திரங்கள் வெவ்வேறு வகைகள உள்ளன.
அவை வெவ்வேறு அளவுகள், வண்ணங்கள் மற்றும் வெப்பநிலையில வருகின்றன என்ன சாம். சில நமது சூரியனை விட மிக பெரியதாகவும் வெப்பமாகவும் இருக்கும், மற்றவை சிறியதாகவும் குளிராகவும் இருக்கும் என்ன சாம்.
அவர்கள் நட்சத்திரங்களை பார்த்து கொண்டிருந்த போது ராகுலின் மனதிலே ஒரு எண்ணம் தோணியது. ஏய் சாம், விண்வெளியில பாறை இருக்கதா?
நீ சிறுகோள்களை பற்றி தான் சொல்றியா? சாம் கேட்டான். ஆமாம், அங்கு டங்கனக்கில் இருக்கின்றன.
ரால கண்கள் விரிந்தன். டங்கணக்கிலே எத்தனை என்று சொல்ல முடியுமா?
மில்லியன் கணக்கானவை என்று சாம் நான். அவற்றில் பெரும்பாலானவை செவ்வாய் மற்றும் வியாழனுக்கு இடையில் ஒரு பகுதியான சிறுகோள் பெல்டில் காணப்படுகின்றன.
அவை எதனானவை? ராகுல் கேட்டான்.
பெரும்பாலும் பாறை மற்றும் உலோகம் என்று சாம் விளக்கினான். பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு சூரிய குடும்பம் உருவானதிலிருந்து எஞ்சியவைதான் சிறுகோள்கள் என சில விஞ்ஞானிகள் நம்புகிறார்கள்.
வானத்தில நட்சத்திர வடிவங்கள், நட்சத்திர மண்டலங்கள். அந்த நட்சத்திரங்களை பாருங்க. பண்டைய கால மக்கள் அவற்றை வடிவங்களை இணைச்சு வெவ்வேறு வடிவங்கள் மற்றும் உருவங்களா கற்பனை செய்தனர். இந்த வடிவங்களை நாம் நட்சத்திர மண்டலங்கள் என்று அழைக்கிறோம்.
புள்ளிகளை இணைப்பது போலவா?
சரியா? வழிகாட்டுதல் மற்றும் கதை சொல்வதற்கு அவர்கள் அவற்றை பயன்படுத்தினர். மிகவும் பிரபலமான நட்சத்திர மண்டலங்களில் ஒன்று உர்சா மேஜர். இது பெரிய கரண்டி என்னும் அழைக்கப்படுகிறது, ஏனெனில் இது ஒரு மாபெரும் கரண்டி போல் தெரிகிறது.
நான் அதை பார்க்கிறேன்.
அங்கே ஓரியன் வேட்டக்கார். அதன் பெட் ஒரு வரிசையில் 3 நட்சத்திரங்கள் காரணமா இது அடையாளம் காண்பது எளிது. பிரிவு 6, நமது அண்டை வீடு சூரிய குடும்பம். நமது சூரிய குடும்பம் என்பது நம் அண்டை வீடு என்று அழைக்கப்படும் ஒரு சிறப்பு இடம். நாம் பார்க்கும் அனைத்து நட்சத்திரங்களும் நம்ப முடியாத அளவுக்கு வெகு தொலைவில் உள்ளன என்பது உங்களுக்கு தெரியும். அவை நம்மடைய முடியாத தூரத்தில் உள்ளன. ஆனா நாம் சூரிய குடும்பம் என்று அழைக்கப்படும் ஒரு சிறப்பு இடத்துல வாழ்றோம். இது நம் அண்டை வீடு, நம் வாழ்வின் மையம்.
அதுல என்ன காசு இருக்குது? ஏன் இதன் அந்த வீடு என அழைக்கப்படுது?
இது நமது அண்டை வீடு, நம் வாழ்வின் மையம். நமது சூரிய குடும்பத்தின் மையத்தில் சூரியன் உள்ளது. அதை சுற்றி பூமி உட்பட 8 கிரகங்கள் சுழல்கின்றன. சூரியன் நம் வாழ்வின் முக்கிய ஆதாரம்.
8 கிரகங்களா? அவைகளை பற்றி சொல்லுங்க. அவை எவ்வாறு சூரியனை சுற்றுகின்றன?
சரி, சூரியனுக்கு மிக அருகில புதன் உள்ளது. இது மிகவும் சூடான கிரகம். பின்னர் வெள்ளி, இது மிகவும் வெப்பமானது. பின்னர் நமது வீடான பூமி, நம் வாழ்வின் தாய். அடுத்து செவ்வாய், சிவப்பு கிரகம், இது நம் அண்டை வீடு. செவ்வாய்க்கு அப்புறம் வியாழன், நமது சூரிய குடும்பத்தின் மிகப்பெரிய கிரகம். இது மிகப்பெரிய மற்றும் பல வலிமையான காற்று மண்டலங்களை கொண்டுள்ளது. அதன் பிறகு அழகான வளையங்களுடன் சனி வருகிறது. இது மிகவும் அழகானது. இறுதியா நமக்கு யுரேனஸ் மற்றும் நெப்டியூன் பனி ராட்சதர்கள் உள்ளனர். இவை மிகவும் தூரத்தில் உள்ளன மற்றும் மிகவும் குளிர்ந்தவை.
பிரிவு 7, தீவு பிரபஞ்சங்கள், பால்வெளிகள் மற்றும் பால்வெளி. நாம் பால்வெளியை சுட்டி காட்டியதை நினைவில் கொள்கிறீங்களா? சரி, அது ஒரு பால்வெளி. பில்லியன் கணக்கான நட்சத்திரங்கள், வாயு, தூசி மற்றும் கிரகங்கள் அனைத்தும் ஈர்ப்பு விசையா ஒன்றாக இணைக்கப்பட்டுள்ளன.
வாவ், பில்லியன் கணக்கா நட்சத்திரங்க!
மேலும் பால்வெளி என்பது கவக்கூடிய பிரபஞ்சத்தில் உள்ள பில்லியன் கணக்கான பால்வெளிகள் ஒன்றாகும்.
அதாவது பூமியை போன்ற வேற கிரகங்களை கொண்ட வேற சூரிய குடும்பங்கள் அங்கே இருக்கலாம் என்ன சொல்றீங்களா?
அது மிகவும் சாத்தியம். யாருக்கு தெரியும், விண்வெளியின் விஷாலத்தில் எங்காவது வேறு வகையான உயிரினங்கள் இருக்கலாம். எட்டாவது பிரிவு, விண்வெளி பற்றி வேடிக்கையான உண்மைகள். விண்வெளி முற்றிலும் அமைதியானது என்ன உங்களுக்கு தெரியுமா? ஒலி பயணிக்க காட்டு இல்ல.
உண்மையிலேயே அது பயங்கரமா இருக்குது.
மேலும் இதை கேளுங்க, வெள்ளியில் ஒரு நாள் என்பது வெள்ளியில ஒரு வருடத்தை விட நீண்டது.
அது எப்படி சாத்தியம்?
ஏனெனில் வெள்ளி அதன் அச்சில நம்ப முடியாத அளவுக்கு மெதுவா சுழலுகிறது. ஆனா சூரியனை மிக வேகமா சுற்றி வருது.
விண்வெளி விசித்திரமானது மற்றும் அற்புதமானது.
பிரிவு 9, எல்லையற்ற எல்லையை ஆராய்தல். இரவு நெருங்கி வந்ததும் ராகுலுக்கு ஒரு ஆழ்ந்த ஆச்சரியம் ஏற்பட்டது. பிரகாசமான நட்சத்திரங்கள் முதல் தொலைதூர பால்வெளிகள் வரை பிரபஞ்சத்தை பற்றி அவர் நிறைய கத்துக்கிட்டார்.
இதையெல்லாம் எனக்கு காட்டியதற்கு நன்றி சாம். நான் விண்வெளிக்கு பயணம் செய்தது போலங்கிறேன்.
எப்போது வேண்டுமானாலும் ராகுல். பிரபஞ்சத்தை பற்றி இன்னும் நிறைய கண்டுபிடிக்க வேண்டியுள்ளது. யாருக்கு தெரியும், ஒரு நாள் நான் அதை நேரில் ஆராயும் நபர்களாக இருக்கலாம். பிரபஞ்சத்தின் விஷாலத்தை ராகுல் பார்த்தான். அவன் இதுவும் எல்லையற்ற சாத்தியக்கூறுகளால் நிரம்பியது. எல்லையற்ற விண்வெளி எல்லையை ஆராய்வதற்கான தனது பயணத்தின் ஆரம்பம் இதுதான் என்பதை அவர் அறிஞ்சிருந்தார்.